அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். ஸ்டெம் செல் சிகிச்சை, குழந்தையின் தொப்புள் கொடியை சேமித்து அதையே அந்த நபருக்கு பயன்படுத்துவது ஒரு முறை. HLA முறையில் மற்றவரிடம் இருந்து தானமாக பெறப்படும் உமிழ்நீர், இரத்தம், கருமுட்டை மூலம் DNAவை பிரித்து ஸ்டெம் செல் சிகிச்சை தருவது மற்றொரு முறை. இந்த இரு வகையான சிகிச்சைகளுக்கு ஜாதகத்தில் பாவ தொடர்புகள் மற்றும் கிரக தொடர்புகளை எவ்வாறு பகுத்து ஆய்வது என்று விளக்கம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு திரு திலக் ஜே பாலமுருகன் ஐயா அவர்கள் கேட்டிருக்காரு. முதல் கேள்வி, ஸ்டெம் செல் சிகிச்சை குழந்தையின் தொப்புள் கொடியை சேமித்து அதையே அந்த நபருக்கு பயன்படுத்துவது அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக வந்து இந்த ஸ்டெம் செல் அப்படிங்கிறது ஒன்பதாவது பாவம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே முந்தின கேள்விக்கு நான் சொல்லியிருக்கேன் நான். அப்போ இந்த ஒன்பதாவது பாவம் என்பது ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு சாதகமான பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது இயற்கை அப்படிங்கிற விஷயம் அவருடைய உடம்புக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். அதாவது ஒன்பதாவது பாவங்கிறது ஒன்றாவது வீட்டையே தொடர்பு கொள்ளும்போது ஸ்டெம் செல்ல முழுசாக அவர் நிறைய பயன்படுத்தலாம். ஃபியூச்சரில் இந்த ஸ்டெம் செல் அப்படிங்கிற கான்செப்ட் இப்போ தான் வந்திருக்கு, போன நூற்றாண்டில் இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏன்னா இப்போ பழைய ஜாதகத்துக்கு இதே அப்ளை வராது, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஜோதிடத்தை நம்ம பயன்படுத்தணும். அந்த வகையில் ஒன்பதாவது வீடு ஒன்றாவது வீட்டை தொடர்பு கொண்டால், ஒன்பதாவது வீடு ஒன்றாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, அவர் தன்னுடைய ஸ்டெம் செல் மூலமாக பலனை முழுவதுமாக, லக்னம் அப்படிங்கிறது டோட்டல் பாடி ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறதால டோட்டலாக ஒரு நம்ம பாடியோட ஸ்ட்ரக்சர் தான் லக்னம். பாடியில் கண்ணும் லக்னம் தான், கையும் லக்னம் தான், பாதமும் லக்னம் தான். நம்ம மொத்தமாக லக்னம்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் தனித்தனியாக பிரிக்கும் போது தனி டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது நாம் என்ன பண்ணுறோம்னா, கால் வந்து 12வது வீடு, பாதம் 12வது வீடு, கைகள் 3வது வீடு அப்படின்னு பிரிக்கணும் இல்லையா? அப்போது இந்த ஒன்பதாவது வீடு ஒன்றாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த ஸ்டெம் செல் வந்து நமக்கு நன்றாக நமக்கு பயன்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏழாவது பாவம் ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது, அதாவது ஒன்பதாவது வீடு ஒன்றை தான் தொடர்பு கொள்ளணும்னு அவசியம் இல்லை, ஒன்றாவது வீட்டையோ அல்லது மூணாவது வீட்டையோ அஞ்சாவது வீட்டையோ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்றுன்னும் போது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நிறைய உறுப்புகளுக்கு. ஒன்றாவது பாவங்கிறது கரெக்டாக, அதாவது உடம்பு அப்படின்னு பார்க்கும்போது மற்ற பாவத்தோட ஒன்றாவது பாவத்துக்கு கூடுதல் இடம் இருக்கு. இந்த உடல் அப்படின்னு பார்க்கும்போது மொத்த உடல் அப்படிங்கிறது லக்ன பாவமா இருக்கிறதால நான் சொல்றேன். ஆனா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பாவம் வேலை செய்யறதுக்கு அதே பாவம் வரணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு சாதகமான பாவங்கள் இருந்தாலே போதுமானது. அந்த வகையில இங்க 9வது வீடு 1வது வீட்டுக்கு சாதகமா இருந்தா ஸ்டெம் செல் சம்பந்தமான விஷயங்கள் அவருக்கு நல்லா பயன்படும். இது 9வது வீட்டுக்கு 12வது பாவம்னு 8வது பாவமாக இருந்தால் அந்த ஸ்டெம் செல்ல ஏதோ ஒரு குறைபாடுகள் அவருக்கு சரியா பயன்படாம போகலாம். அதுல வந்து ஒரு அந்த சிகிச்சை அளிக்கும் போது ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா 9வது பாவங்கிறது இயற்கையின் கொடை அப்படிங்கிறது தான் 9வது பாவம். இயற்கை நமக்கு என்னென்ன கொடையெல்லாம் தருதுன்னா முதல்ல இயற்கையோட கொடைக்கு உதாரணமா மழையை சொல்லலாம். ஏன்னா மழைங்கிறது நம்ம எந்த ஒரு உழைப்பும் இல்லாம நமக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், கடவுளுடைய ஒரு கிஃப்ட். அப்ப பஞ்சபூத தத்துவ பஞ்சபூதங்களே அப்படிதான் வருது ஒன்று ஒன்றா பார்க்கும்போது. இயற்கையின் கொடைங்கிறது பஞ்சபூதத்தையே நம்ம சொல்லலாம். அந்த வகையில இங்க 9வது பாவம் என்பது லக்னத்துக்கு சாதகமாக இருந்தால் இயற்கையின் கொடையை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோம், நாம் அனுபவிக்கிறோம், நமக்கு அது சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மீனிங் எடுத்துக்கலாம். இதே மற்றவர்கள் அதாவது 8 12 தொடர்பு கொள்ளும் போது அதை நம்ம அனுபவிக்க முடியாது. 2 4 6 10 தொடர்பு கொள்ளும் போது அதை வந்து குறைவா அனுபவிப்போம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனுடைய சதவீதம் கொஞ்சம் குறைகிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் HLV முறையில் மற்றவரிடம் இருந்து தானமாக பெறப்படும் உமிழ்நீர், ரத்தம், கருமுட்டை மூலம் டிஎன்ஏவை பிரித்து ஸ்டெம் செல் சிகிச்சை தருவது மற்றொரு முறை. அதை மற்றவங்கிட்ட பெறுவது, அதாவது மற்றவரிடம் பெறுவது என்பது 7வது பாவம் சார். அதாவது நாம் கொடுப்பது நம்மை சார்ந்த விஷயங்கள் லக்னம், இந்த சமூகத்தின் மூலமாக நமக்கு என்னென்னலாம் கிடைக்குது அப்படிங்கிறது 7வது பாவம். இப்போ உதாரணத்துக்கு 7வது பாவங்கிறது 9வது வீட்டை தொடர்பு கொண்டா அல்லது 9வது வீட்டுக்கு சாதகமா இருந்தா, 9வது வீடுன்னு வரும்போது இயற்கை நம்ம அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம், இப்போ 7வது பாவம் 9வது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது மேட்டருங்கிறது 9, சோர்ஸுங்கிறது 7. அப்ப செயல்படக்கூடிய பாவம் 9, செயல்படுத்துவது 7. அப்ப 7வது பாவத்தின் மூலமாக 9வது பாவம் இயங்குகிறது. அந்த 9 என்பது லக்னத்துக்கு 9வது பாவம். அப்ப லக்னத்துக்கு இயற்கையோட அனுகிரகம் கிடைக்குது. எப்படி கிடைக்குது? 7வது பாவத்தின் மூலமாக கிடைக்கிறது. 7வது பாவம் என்பது ஜாதகரை சந்திக்கக்கூடிய நபர்கள், ஜாதகரோடு அப்போது தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள், ஜாதகரோடு சம்பந்தப்படக்கூடிய நபர்கள். ஒரு ஆசிரியர் மாணவர்னா ஆசிரியர் லக்ன பாவம்னா 7வது வீடு மாணவர், இல்ல மாணவர் லக்ன பாவம்னா 7வது வீடு ஆசிரியர். போலீஸ் திருடன் அப்படின்னா திருடன் என்பது லக்னம்னா 7வது வீடு போலீஸ், போலீஸ் லக்னம்னா 7வது வீடு திருடன். இந்த மாதிரி ஒரு பொருள் காணாம போகுதுன்னா பொருள் தொலைச்சவர் லக்னம்னா திருடன் 7வது பாவம், திருடன் இலக்கண பாவம்னா தொலைச்சவன் 7வது பாவம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அதோடு தொடர்புடைய நபர்களை நாம வந்து 1 7ஆக பாவிக்கும் போது 7வது பாவம் என்பது அந்த மற்றவரிடம் இருந்து நாம கிடைக்கக்கூடிய தானமாக கிடைக்கக்கூடிய அந்த பொருள். அப்போ 7வது வீடு 9ஐ தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இது வந்து இது இப்போ நான் சொல்ல போகிறது கொஞ்சம் லாஜிக்காக என்னன்னு சொல்லிட்டு இனிமேல் தான் பார்க்கணும். ஏன்னா ஸ்டெம் செல்லை பற்றி எனக்கு அவ்வளோ பெரிய அளவுக்கு தெரியல. Lagna_Bavam 9 தொடர்பு கொண்டா, Lagna_Bavam 9 தொடர்பு கொள்ளும்போது இந்த ஸ்டெம் செல் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம். அதாவது Lagna_Bavam பொதுவாக 9வது வீட்டு தொடர்பு கொண்டாவே எதையும் மற்றவர்களுக்கு தானமாக தரக்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு இருக்கும் சார். அது எதையும் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கணும், ஃப்ரீயாக கொடுக்கணும், இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கும். அப்போ கொடுக்குறவங்க அந்த ஸ்டெம் செல் கொடுக்குறவங்கன்னா அந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்து பெறக்கூடிய ஸ்டெம் செல் வந்து நிறைய பேருக்கு பயன்படும் அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாங்க கணக்கு. அதாவது Lagna_Bavam யார் யாருக்கெல்லாம், 9வது பாவம் தானம்னு சொல்றோம். Lagna_Bavam 9 தொடர்பு கொள்ளும் போது அங்க செயல்படக்கூடிய பாவம் என்பது 9, செயல்படுத்தக்கூடிய பாவம் என்பது லக்னம். அப்போ வந்து அந்த ஸ்டெம் செல்ல கொடுக்குறவங்களுக்கு Lagna_Bavam 9, வாங்குறவங்களுக்கு 7வது பாவம் 9 அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் சார். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக அந்த 4வது பாவம் என்பது செயற்கை அப்படின்னு சொல்லுது சார். 4வது பாவம் செயற்கை அல்லது மனித முயற்சி. அதாவது 5 9ங்கிறது இயற்கைன்னு சொல்றோம். இயற்கைனா இயல்பா இருக்கிறது இயற்கை, அதுவா நடக்கிறது இயற்கை. அதாவது இயல்பா அதுவா எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருக்கக்கூடியது, எந்த ஒரு இதுவும் இல்லாம பஞ்சபூத தத்துவங்கள் அதுவா, அதாவது கடவுளுடைய இயக்கத்துக்கு கட்டுப்பட்டு அப்படியே இயல்பா இருக்கக்கூடியது இயற்கைன்னு சொல்றோம். அது செயற்கை என்பது 4வது பாவம். இந்த 5 9க்கும் 5க்கு 12வது வீடாகவும் 9க்கு 8வது பாவமா இருக்கிறதால நாம மடை மாற்றி விடுற விஷயங்கள் அனைத்தும் 4வது பாவம். ஓகேங்களா? 4வது பாவங்கிறது அதாவது வீடுங்கிறது 4வது பாவம் சொல்றோம், வாகனம் 4வது பாவம் சொல்றோம், கட்டுமானம் 4வது பாவம் சொல்றோம். இதெல்லாம் மனுஷன் பண்றான் இல்லையா? மனிதன் எதை எதெல்லாம் உருவாக்குறானோ அது 4வது பாவம். ஓகேங்களா? இயற்கையா எது எதெல்லாம் இருக்குது 5வது பாவம். அப்போ இந்த ஸ்டெம் செல் விஷயத்தெல்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பு வந்து இப்போ மனுஷன் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் இப்போ. அதனால இந்த செயற்கையான முறையில 4வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 9வது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கும் இந்த HLV முறையில் மற்றவரிடமிருந்து தானமாக பெறக்கூடிய, மற்றவர்கள் அப்படின்னு சொல்றதை விட இந்த அறிவியல் பூர்வமான விஷயங்கள் அவங்களுக்கு தானமாக கிடைக்கிறது, அவங்க அனுபவிக்கிறாங்க. அதாவது 9வது பாவம் அந்த தானம் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி அனுபவிக்கிறார்னா இந்த அறிவியல் கூறுகள் மூலமாக அறிவியலுடைய வளர்ச்சி அவருக்கு பயன்படுகிறது. அறிவியலுடைய வளர்ச்சி அவருக்கு இந்த செயற்கை வந்து அவருக்கு இயற்கையாக மாறுகிறது. இந்த மனித முயற்சி என்பது அவருக்கு இந்த ஸ்டெம் செல் சம்பந்தமான விஷயத்துக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது 4வது பாவம் 9 தொடர்பு கொண்டாலும் நாம வந்து இந்த 2வது கேள்வி மற்றவரிடம் இருந்து பெறக்கூடிய உமிழ்நீர், ரத்தம் இதெல்லாம் அவங்களுக்கு சாதகமான அமைப்பை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப ஐயா வந்து கிரக தொடர்புகள், கிரகம் எந்த கிரகம் அப்படின்றாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு அப்படின்ற கிரகம் தான் நம்ம வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் ஜென்ரலா சொல்லணும். அதாவது எப்பப்பெல்லாம் இயற்கை அப்படின்னு நம்ம சொல்றோமோ அப்பப்போ கடவுள் அப்படிங்கிறவர் வந்துடுவார். ஏன்னா இயற்கை கடவுள் எல்லாம் ஒண்ணுதான். அப்ப கடவுள்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு. குரு தான் வந்து எல்லா கடவுளையும் சொல்லக்கூடிய கிரகம். அதனால குரு வந்து அந்த ஜாதகத்துல 9வது வீட்டையோ அல்லது 9வது வீட்டுக்கு சாதகமான வீட்டையோ தொடர்பு கொள்வது நல்லது. 8, 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த ஸ்டெம் செல் இந்த மாதிரி விஷயத்துக்கு 9வது வீட்டுக்கு எடுக்கக்கூடிய 4, 8 நிறைய அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி 8, 12 இருக்கக்கூடாது. குரு வந்து உங்களுக்கு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா நல்லது. குறிப்பா 9வது வீட்டையோ அல்லது 5 9 3 9 இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில ஒரு 9ன்னு தொடர்பு கொண்டா அது வந்து ஒரு நல்ல அமைப்பு.